Welcome to Nive Kirishi channel. நம்ம சேனலில் புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாஸ்தா செய்கிறது எப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக பண்ணியிருப்பாங்க. நான் எப்படி பண்ணுறதுன்னு தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாஸ்தான்னு பார்த்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. நான் எது எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா சங்கு பாஸ்தா தான் எடுத்தேன். பார்த்தீங்கன்னா சட்டியில் வந்து த வாட்டர் ஹீட் ஆகிருக்கு. அதில் வந்து நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு அந்த பாஸ்தாவை நான் போடுறேன். இதுக்கு நல்லா வந்து கொதிக்கணும். இதுக்கு ஒரு ஸ்பூன் ஆயிலும் ஒரு ஸ்பூன் சால்ட்டு போட்டால் போதும். இது வந்து ஒன் பை ஒன்னாக இருக்கும். நல்லா ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி இதை போடுறது. இதுக்கு தேவையான என்னென்ன ஆட் பண்ணணுன்றதை நான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆயில் ஊற்றுனதுனால ஒன் பை ஒன்னாக வருது, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். அடுத்து வந்து நம்ம கோல்ட் வாட்டரில் ஊற்றி நல்லா அலசி வச்சுக்கணும். அப்படின்னா தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நம்ம லாஸ்ட்டாக ஃப்ரை பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்து அதை எப்படி செய்யணுன்றதை இப்போ நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ வடச்சட்டியில் ஆயில் ஊற்றி கடுகு, சீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு பச்சை மிளகா கார காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. அப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நம்ம அதை ஆட் பண்ணணும். இஞ்சி பேஸ்ட்டு பூண்டு வந்து நல்லா வந்து ஆயிலில் நல்லா வதங்கணும். வதங்கினா தான் அதுக்கப்புறம் தக்காளி போடலாம். ஸோ இது வந்து அதுக்குன்னு ஸ்மெல் வரும், அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் எப்படி வதங்குச்சுன்னு. அடுத்து வந்து நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியை நம்ம போடுறோம். தக்காளியை வந்து நல்லா கரைஞ்சிடணும், அப்படின்னா தான் நமக்கு நல்லா இருக்கும். அதுக்கேற்றாப்புல உப்பு உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிறதுக்காண்டி உப்பு போடுறோம். ஸோ நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கலர் வரதுக்காண்டி காஷ்மீர் மிளகா பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு பீஸ் வந்து சீஸு, அப்புறம் ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிருக்கேன். ஸோ இதை வந்து நல்லாவே நல்லா கிண்டணும். முட்டையெல்லாம் நல்லா வேகணும். வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பாயில் பண்ண அந்த பாஸ்தாவை அதில் வந்து போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ வந்து அந்த பாயில் பண்ணதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா அந்த அந்த மசாலா டேஸ்டெல்லாம் நம்ம பாஸ்தாவில் வந்து இருக்கிறதுக்காண்டி நல்லா மிக்ஸ் பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நிவே கிருஷி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.